ஒரு கிலோ மாங்காய் நாற்பது ரூபாய் சொல்லிட்டு பத்து கிலோ மாங்காய் வாங்கி டாட்டா சால்ட் போட்டு கலங்கி நான் மேல காய வச்சுக்கிறேன்.
ஆ ஆமா.
மான ஒரு வட்டமா இருக்குது, ஊறுகாய் எடுக்கணும். ஏன்
மா போய் சொல்லாத.
டேய் லோகேஷா,
இன்னும் மொத்த மாங்காய் காய வச்சுக்கிறா.
மெட்டமா இல்ல?
ரெண்டு மாங்காய் உள்ள தானே வச்சுனுங்கிற.
ஏய் என் சக்கா தர வந்து வச்சுக்க, அறுத்து போட்டுருவேன் நான் உன்னை. ஏய் இங்க வாடா. டேய்
ஓ
நம்ம அரண்மனை தொட்டி எத்தனை தண்ணி பிடிக்கும்?
ஆமா, நூத்தி ஒன்பது குடம் பிடிக்கும்.
நூத்தி ஒன்பது குடம் பிடிக்கும்.
ஆமாமா.
நீ என் மாநாடு தேவடியா, நான் தே போய் மொத்த நேரத்துக்கு வரணும்.
ஆ ஆ
அவ அங்க போனா இங்க போனா கண்ட பாச மொட்டை பேசினா தேடிச்சுன்னா வச்சுக்கா, அப்படியே அறுத்து ஊருக்கா போட்டுருவேன் நானு.
ஆ ஆ நான் பாத்துக்கிறேம்மா.
ஆமா, அந்த கோயில போ.
ஓ குடம் கொடுங்க. அம்மா குடங்காதா.
ஏ தண்ணி கோட்டை எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது.
ஒரு புளிய மரம் புளிப்பு விட்டா சொல்லுங்க.
குட்டியா, நீ எப்ப மாறுறது மாதிரியா?
அம்மா இந்த கொட்டை இடுப்புல வச்சுனா என்ன தெரியல,
நீ இடுப்புல வச்ச நேரம் என்ன தெரியல.
அது தானா வருது.
நீ சேர்ந்து ஜோடியா உன்னை தானா மாத்திராது.
ஆ சரி சரி.
ஏய் பாத்துக்கிறோம்.
ஓ
அப்படி
என்னம்மா உன் கொட்டத்துல பாசு பிடிச்சிக்குதியா
விளக்கண விளக்கண போட்டு கழுவி விடு கண்ணு.
என்ன?
ஏன்னா கூட சூப்பராக இருக்குது, அப்படியே டக்கு டக்குன்னு மின்னுது.
சரி, அவங்க கண் தெரியல, கண் தெரியல தேடியா உனக்கு தாடி தெரியல கண்ணு.
கண்ணை தெரியல, கண்ணை தெரியல.
குடங்கடை ஒருத்தர் குடும்பம் சொல்லி கொடுத்துக்கிறாங்க.
யார் எனக்கு கேட்கறது? கூட ஓடி அப்படியே மெரிச்சு ஓடிச்சு போடுவோம்.
அம்மா
எனக்கு கூட என்ன கேட்டாங்கண்ணா யாரு கூட ஓடமாட்டா வாங்கி போவா வீட்டுக்கு.
அந்த அம்மா தான் பேரு தூக்கி போட்டு மெரிப்பாங்க உன்னை. குடும்பம் சொல்லி கொடுத்துக்கிறாங்க.
அதுக்குன்னு அடிப்பேன் நானு, அதுக்குன்னு அடிப்பேன் நானு. ஏய் என்னடா
அதான் சந்தேகப்படக்கூடாது.
அவரு ஏன் அங்க போய் நின்னுக்கிற?
எங்க அண்ணன்,
ஆனா அன்னைக்கே பாப்ப நீ
எங்க அப்பாடி
அப்பாவா? அப்பா நான் அப்புறம் தான் பாப்ப நீ.
அடி பாவி, உனக்கு வாய் உனக்கு வாய் கூசவே கிடையாதா?
என்ன அங்க நின்னு என்ன பேசுவேன்? என்ன எனக்கு வாய் கூசுது? உள்ள சொன்ன உள்ள வந்து உனக்கு
அம்மா அம்மாக்கு வாய் கூசாதுமா.
அண்ணா இதெல்லாம் நீ தானா காது விட்டு கேட்டுக்கணும்.
அம்மா நாக்குல மறுத்து போய் கிடக்குது.
யாரு?
பாவத்தை எப்படி
ஏய் என்னை யாரு வந்தாலும் என்னை ஆட்டவும் முடியாது, என்னை அசைக்கவும் முடியாது. எல்லாம் அம்மா அஞ்சு மணிக்கா? நான் தலையில டீ வச்சிருக்கேன். நீ முடியாதா? சிச்சு கிடக்குறியா என்ன அப்பத்துல இருந்து? ஏய், நீ நடந்து சென்று தண்ணி தின்னு வர. அங்க போய் கட்ட பசங்க மொட்டை பசங்க பேசுன்னு வச்சுக்க என் ஜக்கால் சார உன்னை அப்படியே. ஏய்,
ஜவுளியா குடத்து வாயில போட்டு அடிப்பா. போய் வந்தா உங்க கணக்குல நூறு ரூபாய் பிடிக்கப்படும்.
என்னத்துக்கு நூறு ரூபாய் பிடிக்க போறா?
ஆ குடம்
அவன் கூட்டு போற ஓங்க குதுக்குறமா குத்துறா, அது ஏன் ஓடி போகுது?
ஏன்னு ஜவுளியா அடிச்சியா?
வாயம் வந்து குத்துட்டு ஏன் ஏன் கணக்குல ஏன் நூறு ரூபாய் பிடிப்ப? ஏன் நூறு ரூபாய் பிடிக்க போறாங்க? டேய், தண்ணி எத்துன்னு வரல என் ஜக்கா சார் அப்படியே ஒரு சிலக்கா சிலக்கா சிலக்கா. டேய், ஏண்டா ஒரு கிலோ மாங்காய் நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு நாற்பது கிலோ மாங்காய் வாங்கி, டேய்
ஆ என்னம்மா?
ஒரு கிலோ மாங்காய் நாற்பது ரூபாய் சொல்லிட்டு பத்து கிலோ மாங்காய் வாங்கி டாட்டா சால்ட் போட்டு கலங்கி நான் மேல காய வச்சுக்கிறேன்.
ஆ ஆமா
மான ஒரு வட்டமா இருக்குது, ஊருக்கு எடுக்கணும். ஏன்
மா போய் சொல்லாத.
டேய் லோகேஷா,
எங்க மொத்த மாங்காய் காய வச்சுக்கிறா?
மெட்டமா இல்ல?
ரெண்டு மாங்காய் உள்ள தானே வச்சுனுங்கிற.
ஏய் ஏய், தண்ணி எத்துன்னு வரணும், தீ விடுவேன்.
ஏமா எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன
ஓட்ட அம்மா பெருசாகி போச்சு, எதுக்கு உதவாது பழுக்குது?
வேற கூட வாங்கிட்டு சொல்ற ஊரால.
அம்மா, என்னை பெற்ற தாயே, இந்த பாவி எதற்கம்மா? அம்மா, ஐயர்த்திகள் குடியிருந்து அம்மா பத்து மாதம் என்ன சுமந்து ஐயர்த்திகள் குடியிருந்து இந்த இறைவனிடம் போராடி எமனிடம் வாதாடி இந்த பாவி எதற்கு நீ பெண்ணாக பெற்றெடுத்த தாயே? நான் உன் கருவில இருந்தேன், இந்த பாவி நான் அப்பொழுதே கலைஞ்சிருக்க கூடாதா? உன் மார்பிலே பால் சுரந்த பாவி அப்பொழுது நான் மறைந்திருக்க கூடாதா? தாய் இல்லாத பிள்ளைக்களா தலைமையில் என்று உரைப்பார்கள், இதுதானா? நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தனம்மா? நான் யாரு சாப்பிட சாதத்தை நாம என்ன கிடந்தேன்? பெண் என்றால் பேய்க்கு மணி என்பார்கள், இந்த பாவைக்கு இறங்கப்படிய தாயே. நான் எதற்கு பெண்ணாக பிறக்க வேண்டும் தாயே? அம்மா, அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டு இருந்தனம்மா எனக்கு எனக்கு மனுஷ ஜென்மம் வேண்டாம் தாயே, எனக்கு மனித ஜென்மமே வேண்டாம் அப்பா. என்னை எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என கனவு கண்டிருப்பேன் அப்பா. என்னை விட்டு எங்கப்பா என்னை கண் கொண்டு பார்க்கிறாய் அப்பா? அப்பா அப்பா அப்பா.
ஏ அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்ல அப்பா, யாருமே இல்ல. ஓ கை வீரல பிடிச்சு நடந்த கால மறக்கல அப்பா, கால மறக்கல. ஆதரவணி இருந்த ஆல மர போல நின்ன, ஆதரவணி இருந்த ஆல மர போல நின்ன, தாடி மிச வச்சு வந்த ஏ சாமி நீ ஐயா, ஏ சாமி நீ ஐயா. ஏ அப்பா அப்பா உன்னை போல் யாருமே இல்ல அப்பா, யாருமே இல்ல. ஓ கை வீரல பிடிச்சி வந்த கால மறக்கல, அந்த கால மறக்கல.
அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்ல, யாருமே இல்ல.
அப்பா
உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல.
பத்து மாத தாய் சுமந்தா மொத்தத்தைய நீ சுமந்த. நம்மளை பெற்றெடுத்தப்ப நம்மளை ஆராட்டி சீராட்டி ஒரு பெற்ற தாயானால் பத்து மாதம் சுமந்து நம்மளை பெற்றெடுத்து போறான். பத்து மாதம் தான் தாய் சுமப்பார். எப்படி தெரியுமா நம்ம அப்பா எப்படி தெரியுமா சுமப்பாரா? பத்து மாத தாய் சுமந்தா மொத்தத்தையே நீ சுமந்த, தாடி மித்த வச்சு வந்த ஏ சாமி நீ ஐயா, ஏ சாமி நீ ஐயா. ஆதரவா நீ இருந்த ஆலமர போல நின்ன, ஆதரவா நீ இருந்த ஆலமர போல நின்ன, தாடி மித்த வச்சு வந்த ஏ சாமி நீ ஐயா, ஏ சாமி நீ ஐயா.
அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்ல, யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, எனக்கு காலம் மறக்கல.
இன்பங்களை எனக்கு தந்து துன்பங்களை நீ சுமந்த. அப்பா இன்பங்களை எனக்கு தந்து துன்பங்களை நீ சுமந்த, நெத்தி மேல ரத்தியத்தை ஏ சாமி நீ ஐயா, ஏ சாமி நீ ஐயா. ஆதரவா நீ இருந்த ஆலமர போல நின்ன, ஆதரவா நீ இருந்த ஆலமர
ஆலமரம் போல் இருந்தேன்.
தடி மித்த வச்சு வந்த ஏ சாமி நீ ஐயா, ஏ சாமி.
அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்ல, யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல.
அம்மா, பெண்ணாக பிறந்த புத்தனே எனக்கு நேர்ந்த கொடுமை பார்த்திருக்கலாமா? அம்மா, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன்? நான் யாரு சாப்பிடுறது? நான் மன கிழந்தேன். நான் என்ன ஒரு குற்றத்தறிவில்லையே. நான் பெண்ணாக பிறந்தது பாவமா இல்ல பேர குடும்பத்தில்?
பெண்ணே, இந்த நிலைமைக்கு காரணம் யார் என்று தெரியுமா?
ஆமா, நீங்க இல்லையா?
இந்த நிலைமைக்கு யார் என்று தெரியுமா?
யார் காரணம்? நீங்களா?
இந்த நிலைமைக்கு காரணம் நான் தான். அன்று மாபெரும் சபையிலேயே உன் உடன் பிறந்த அண்ணன் என்னை பார்த்து கால் செருப்புக்கு சமமான என்று உரைத்து விட்டான். அந்த செருப்பினுடைய சிறப்பை காட்டுவதற்காகத்தான் இந்த ஒரு திட்டம். பெண்ணே குணவதி, இனிமேல் இந்த நாட்டில் இருவருமே இருக்கக்கூடாது. இனிமேல் இந்த நாடு எங்களுக்கு சொந்தம்.
ஐயா,
நாட்டை விட்டு நடடி.
அம்மா, பார்த்துக்கலாமா? செய்யாத பழிக்கு குற்றத்தை சுமந்து இப்படிப்பட்ட ஒரு தண்டனை அனுபவிக்க வேண்டுமா? தாயே, அம்மா, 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 ஆ ஆ. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தெடுத்தே அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகா ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து புத்தி வளர்த்தே அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகா அன்புக்கு முன்னாலே ஆகா
இங்க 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 இருந்து பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே ஆகாச சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
எறும்பு அண்டாம குறும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கண்ணு தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா, ஓ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
எறும்பு அண்டாம எறும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்து அம்மா, கண்ணோரங்கள் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா, ஓ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம். ஆக்காட்டி வெள்ள பொடிக்கு ஆக்கங்கா சொல்லி கொடுத்த, அன்னாடம் கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள் காட்டி வெள்ள பிடிச்சி ஆக்கங்க சொல்லி கொடுத்த, அன்னாடும் கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த
ஆக்காட்டி வெள்ள பொடிக்கு ஆட்டங்கா சொல்லி கொடுத்த, அன்னாடம் கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவு நட்டு காசு கூட கட்டி கொடுத்த, கருவாடு சேர்த்து வச்சு தேனும் வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறிட்டேன்,
அம்மா.
கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறிட்டேன்.
எட்டு ஊரு சொல்லி வச்ச தாயே என்ன படிக்க வச்ச.
காலடி மண்ணுக்கு முன்னால் உன்னை பல வார்த்தை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால்
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
குடிகாரே அப்பனுக்கு அடிமன வாக்கப்பட்ட கோபுரமான அவசர தாங்கிக்கிட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்ட கோபுரமான ஓசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
குடிகாரே ஆடி மாடா வாக்கப்பட்ட கோபுரமான உத்தர கோடு மட்டும் தண்ணி கேட்ட அஞ்சு வட்டி பத்து வட்டி அந்த கிட்ட கடன் பட்ட அத்தனையும் நான் படிக்க தாங்கி பட்டதுக்கு போது பாவியே உன் பிறவிக்கு
ஆயுசுக்கு தாங்கி போட்ட அம்மா.
பட்டி பொண்ணு கட்டளைய
அரிசி போட வச்சு புட்டு
பனிக்கூடத்தில் சுமக்கையில்
கொடை உடைக்க வச்சு புட்டு
பாலூட்டி என்ன வளர்த்து அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்க பாவி
அம்மா பாவி மக சும்மா.
பாலூட்டி என்ன வளர்த்து அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்க பாவி மகன் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா உனக்கு முன்னாலே எல்லாரும் சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா பாசத்துக்கு முன்னாலே ஆகாது சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே ஆகாது சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ அரி ராரி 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 ஆராரிராரிரோ அரி ராரி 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 ஆராரிராரிரோ.
அம்மா, நான் வாழ பிறந்தவளா இல்லை சாக பிறந்தவளா? என்னை படைத்தானே பாடும் பிரம்மன் யாரார் தர பிறந்த உடனே தலை எழுதி விடுவனா? வருவினை வந்தே தீர வாராதவினை வா வா என்ற இடத்துல வரப்போவது கிடையாது. ஒரு ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவர் தலை எழுதி விடுவானா? இப்படித்தான் வாழ்க்கை அமைய வேண்டும் என்று இந்த பாவிக்கும் எப்படியெல்லாம் கொடுமை நிலைப்படும் என்று என்னை பழத்தனை பாழும் பிரம்மன் அந்த ஈசன் என்ன பிறந்தவுடனே என்னோட தலை எழுதிவிட்டான். பிறந்தவுடனே தாய் தகப்பனை பலி கொடுக்க வேண்டும், உடன் பிறந்த அண்ணனையும் அண்ணனையும் மறக்க வேண்டும், நான் தனிமரமாக அலைய வேண்டும் என்று என்னை படைத்தானை பாழும் என் தலை எழுதிவிட்டான். சரி, என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் வாழ பிறந்தவளை நான் வாழ வேண்டும், சாக பிறந்தவளை நான் சாக வேண்டும். அந்த பாவி அதற்கு நதிக்கருக்கு சென்று தண்ணீரை கொண்டு வர வேண்டும். தண்ணீரை கொண்டு வர என்றால் உன் அடித்தையே சாகெடுத்து கொண்டு வரைத்திருக்கிறார். அவர் விட்டு வேலை செய்யாவிட்டால் அந்த பாவியின் அடுத்தையே சாகெடுத்து விடுவார். என்ன நடக்குது என்று நாட்டை நாள்வேனா இல்லை அந்த குடும்ப வியவாழ்வாளா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதே
ஏய் வாடா வாடா இங்க வாடா.
என்னம்மா வந்த வந்துட்டேன் வந்த வந்துட்டேன்.
டேய், என்னோட காதல வருவார்கள் நான் வழி மீது வழி பார்த்து கொண்டிருக்கிறேன், இன்னும் காணவில்லை.
இந்த பாரு, என்னதே உன் காதல் வருவாருன்னு வைமி.
கள்ள காதலர், கள்ள காதலர்.
ஆ கள்ள காதலாவது நல்ல காதலாவது முதல்ல இந்த காதலை பாரு.
என்ன காதலா?
அஞ்சு மணி ஆயிடுச்சுமா.
அட பாவி, என்னது?
ஓ அஞ்சு மணி ஆயி போஸ்.
டேய்,
சொக்கலக்கா சொல்லக்கா மக்களக்கா மல்லக்கா.
என்ன இருக்குதுடா டேய்.
ஆ அதெல்லாம் வேலையை இப்படியே சொல்லி சொல்லி நீ ஏமாத்திருப்போ.
அரை மணி நேரம் கழிச்சு உன்னை கவனிக்கிறேன்.
எனக்கு இப்போ எனக்கு இப்பயே கவனிக்கணும்.
என்ன பண்ண நானு? வாய் யானடாப்பா உங்களுக்கு வாய் போடு. பூவா நான் பத்து பூ போடுறதுக்கு.
லோகேஷ், என்னப்பா ஒண்ணு நடக்குது?
ஓ ஆ அது நான் நடக்குது நீ பார்க்கணும்.
என்ன நடக்குதுங்களா? ஆ
இரப்பா ஏம்பா நீ என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
சைலன்ஸ் சைலன்ஸ். ஆ
நீ நேராக கொட்டாவுல போய் வலுகு ஒன்று இருக்கும் பாரு,
ஆ என்னது?
வலுகு ஒன்று இருக்குது பாரு, அது ஓரமாக புடிச்சு என்ன பண்ற பாரு.
ஆ நான் வலு பிடிக்கிட்டா? சரி, நல்ல விஷயம் தான்.
ஆ சரிண்ணா.
உனக்கு நான் வழுக்கு பிடிக்கினா அது பெரிய விஷயம் தானா? உண்மைதான்.
மா கவனிமா இந்த வாயே.
டேய் என்னத்த கவனிக்கணும்? ஏன்டா உனக்கு ஆடை வேணுமா?
ஏய் கம் ஏய் கம்முனுறா, கவனி கவனிப்பாங்கடா.
டேய் இங்க வா, இரு இரு.
அம்ஜார்ரா இருடா, அம்ஜார்ரா.
டேய் இங்க வாடா.
சூ
என்ன இது? என்ன
உதவுமா மா அச்சே அடி வாங்கி அடி வாங்கி கையெல்லாம் நோவுது.
என்னத்துக்கு? ஆ ஆ சாவல என்ன
இந்த பாரு ஓனர் அடிச்சு குடிச்சிட்டு பாரு கை. நீ ஆயில் மசாஜ் பண்ண எனக்கு ஆயில்
என்னத்துக்கு? டேய் ஆய மெசேஜா?
ஆமாம்மா வாமா, டைம் ஆச்சு வா.
ஏன்டா
அஞ்சு மணி.
என்னத்துக்கு?
வா.
அண்ணா லோகேஷ் அண்ணா,
பேசி கம்மி பாரு பாருங்க.
ஆ என்னம்மா
லோகேஷ் அண்ணா, தேங்காய் நான் ஏன் எடுத்துக்கிறேன்? நம்ம தயவு செஞ்சு தேங்காய் கொஞ்சம் உள்ள வச்சுட்டு போடா.
இருமா, மீந்தது எத்தனை வந்து தரேன்.
நோ நோ, தயவு செஞ்சு நான் கூட காசு கூட வாங்கி கொடுத்துட்றேன்.
ஓ ஆ
அது எத்தனை உள்ள வச்சுட்டு போயிடு. கழிச்சு பண்ணிட்டு இதெல்லாம் எடுத்துன்னு வராது.
சரிம்மா.
இருமா, ஆயில் ஆயில் மசாஜ் பண்ணிட்டு வந்து குத்துடுவோம்மா.
ஏய் லோகேஷ், நீ என்ன கீழே படுக்கிற?
ஓ நான் ஓகே போடக்கூடாதா?
டேய் இங்க வாடா. டேய் உனக்கு ஆடை வேணுமா, ஆதரவு வேணுமா, சொத்து வேணுமா, சதம் வேணுமா, நகை நட்டு என்ன வேணும் கேளு, நான் உனக்கு தரேன்.
நோ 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 no no, எனக்கு எதுவுமே வேணாம்.
வேற என்ன போனா எனக்கு சின்ன பண்ண போறா?
எனக்கு நீ தான் வேணும். உனக்கார வரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா.
டேய் டேய்
உனக்கான வரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோட ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
உனக்கார வரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
டேய்
தூக்கமில்லை, அதான்
தூக்கமில்லை, நினைப்பு
ஒத்தி படுத்தாலும்
ஓட்டி படித்தாலும் போகவில்லை உன்
சிரிப்பு.
அடி நீ இருந்தா போதுமடி,
என்னத்துக்கு
நான் தான் ஒரு பாட்டு
ஒரு மயிறு நீ தேவையில்லை.
என் கண்ணால் கண்டா
ஐயோ ஐயோ குட்டி வாங்கடா இப்ப. டேய்
செல்லம் நீ பின்னால் மறைகிற பக்கம் வந்தாக்கா
பக்கம் வந்தாக்கா
அனல் பார்வை
ஏனோ பாக்குற.
வாடியே உனக்காக
ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
டேய் ஏது பாபானே
ஏ வா ஏ இரு, நீ வேற ஏன்டா வச்சுன்னு பண்ற? கம்முன்னு இரு அம்மா கம் அம்மா இப்ப நான் போய் மன்னர் ரெண்டாயிரத்தி
என்ன அஞ்சு பண்ற? என்னத்துக்கு? ஏய் அஞ்சு மணி உனக்கு அரைக்கிறோம், அப்புறமா நான் ஏன்னா அஞ்சு மணி அஞ்சு மணி கிடக்குற நீ என்னத்துக்கு? அஞ்சு மணிக்கு வாடா, உனக்கு கவனிக்கணும் பாரு. அவன் என்ன கேர சொல்லி ஆடு வேணுமா, ஆடு வேணுமா, சொத்து வேணுமா, சுகம் வேணுமா, அவனுக்கு என்ன வேணுமா நான் தாத்த கவனிப்பேன்னு சொன்னேன். இதான் நான் கவனிக்க மாட்டேன். ஏண்டா
நீ கவனிக்கல கூட பரவாயில்ல, ஆயில் மசாஜ்
ஏய் சரி என்ன உபயோகிக்கிறா?
உடம்புக்குமா, முதுகுக்கு உடம்புங்கம்மா.
ஏய் சீப்ப தூரம். ஏடா லோகேஷ், நீ காண்பதோ பகல் கனவு, அது ஒருபோதும் பலிக்காது.
என்னம்மா? ஆ அப்படியாம்மா?
ஏண்டா கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், ஆனால் தப்பல் தெப்பலில் கப்பல் ஏற்ற முடியாது.
மோ ஆ அப்படி மட்டும்
ஊமையின் வாய்வேதம், திருடன் கைமணி, இது யாவும் எதுக்கும் பயன்படாது.
லோகேஷ்
உயர உயர பறந்தாலும் ஊக்குருவி பருந்தாகாது.
ஆ அப்படி மட்டும் நீ நினைக்காத
ஆயிரம் வேப்பு இருந்தாலும் அது தோப்பான சரித்திரமே கிடையாது.
அப்படி மட்டும் நீ நினைக்காத.
நினைக்காத.
ஆ மனசு வச்சிருந்தா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆர்மியில மசான கொல்லிக்கா தூக்கி போட்டு
மனசு வச்சிருந்தா ரெண்டு வருஷம் மாடியா
ஏய் நறுக்கி இருப்பேன்.
போட்டியா
அங்கேயே நறுக்கிட்டு போனேன்.
என்னத்துக்கு?
ஆ வானான்னு விட்டேன்.
டேய் நீ ஒன்னே ஆட்ட முடியாது, அம்மாவை நீ அசைக்கவும் முடியாது.
ஆ என்னால் ஆட்ட முடியாதுமா.
நீ வச்சுன்னு பாரு சூப்பர், அந்த சூப்பர் போய் பாரு.
ஆ அம்மா நீ சொல்றதுனா உண்மைதான், என்னால் ஆட்ட முடியாது.
ஆமா ஆட்ட முடியாதான், ஆட்ட முடியாதான் முருகமலைக்கு போய் வந்தீங்க.
லோகேஷ் டேய்
ஆ
வெள்ளி ஊசின்னு சொன்னாங்க சொல்லுவாங்க, வெள்ளி ஊசின்னு.
ஆ
அது வெள்ளி ஊசின்றா கூட எங்க வைக்கணும் அங்கதான் வைக்கணும், கண்ணில் எடுத்து குத்த முடியாது. அது மாதிரி ஆகும்.
அப்படியா?
டேய் ஏன்னா என்னத்துக்கு என்னத்துக்கு கத்திட்டு போடுறாங்க?
சரி வா, டைம் ஆச்சு. நீ என்ன எல்லாம் அர்ஜென்ட் போடுறாங்க, வா கவுனியா.
நீ உத வாங்க போற, உத
ஏ என்ன
ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு
உத தான் வாங்க போற. நீ
என்ன ஏ சரி அடி பரவாயில்ல.
நீ வந்த வழி பார்த்துட்டு போனா உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது.
அடுத்த ஆள் நான் ரெடியாக இருக்கிறேன்.
இந்த கட்டி பிடி எனக்கு மொத்த எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எனக்கெல்லாம் பிடிக்காது.
அப்படியா?
வா
ஆமா
சரி
வா.
நாங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தியா பாய்ந்து இருக்கிறோம் நாங்களாம்.
அப்படியாம்மா.
ஆ
ஐயோ பிள்ளையாரம்மா தாயே.
டேய் புளியாரப்பாடா.
ஏய் புள்ளியார் அப்பாடா பாவி.
ஆ பிள்ளையார, ஐயோ பிள்ளையாரப்பா, நீ கோயிலில் தாங்கிறியா இல்லை லீவ் போட்டு எட்டு மணிக்கு வேறு வேலைக்கு போட்டி என்ன தெரியும். இதெல்லாம் சொ இதெல்லாம் சொன்னமா, இதெல்லாம் நான் சொன்னா ஒத்துக்க மாட்டேம்மா நான்.
ஏ இப்ப என்ன என்ன பண்ண பாக்குற?
தட தட தடக மடக.
ஆமா நீ பாரு,
இப்ப அவனுக்கு ஏறு குதிப்பாங்க இருக்கிற சரியா போடிப்பா அவனுக்கு.
அவருக்கு இப்போ இல்லை இதுதான் அப்படித்தாங்குது.
டேய் உன்னெல்லாம் இது மேல நான் கவனிக்க மாட்டேன்.
ஓ ஆ
என்ன நான் உன்னை கவனிக்க சொன்னேன்? உனக்கு நகரத்தை நான் கவனிக்க சொன்னேன், இதான் நான் கவனிக்க மாட்டேன்.
அப்படியே சொன்ன, அப்படியே சொன்ன, நான் ஏதோ நினச்சினுங்கம்மா.
ஆமா.
பரவாயில்ல இருந்தாலும் கவனம்
டேய் என்ன புரிந்தாலும் கவனிய
ஒரே வாட்டியா.
முடியாதுடா. வந்து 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 சொல்றேன்
எப்படியா
உர்றா பாத்துக்கலாம்.
போ.
ஏய் உர்றா பாத்துக்கலாம்.
உர்றா, அதுதான் உள்ளான்னு பாக்குற விட மாட்டாரா அவர்?
எங்க
உர்றா பாத்துக்கலான்றாரு.
அதுக்கெல்லாம் ஆள் தராங்க.
ஆளுக்கிறாங்களா?
அதுக்கெல்லாம் நாங்க இல்ல போடா.
நீ சத்தியமா
அப்படியே ஒரு ஏக்கராச்சுக்கா ஏ ஏக்கர் ஆண்டு பட்டு வாரி ஒரு எப்போ காரி கந்துல உங்க கதையை பேச வந்தேன்.
அட அரை அரை ஏக்கரா வெட்டுமேம்மா.
என்னையா நீ ஓரம் காட்டுற?
என்னத்துக்கு?
கபடி கபடி ஏறாம
வா, வா, நீ வாடா.
இல்லம்மா, நான் மெடிக்கல்ல இருக்கிறேன்.
ஏய் வா. உனக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
ஒன்பது வருஷம்,
ஒன்பது. அது கூட ஒன்பது தான் ஆகுதா? உனக்கு குழந்தை அது எத்தனை வயசு குழந்தை அது?
ஒன்பது வருஷம் போயிட்டு
ஒன்பது வயசு குழந்தையா? கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது.
மாவு ஒன்பது வயசு குழந்தை.
இப்பதான் மூணு மாசம் குழந்தை வச்சுங்கிறான் இவன். என்ன என் ஜக்காக்காருக்கு குழந்தை வேணா சொல்றான். அப்படி எல்லாருக்கும் ஏழு எட்டு நான் சைடில் வச்சுக்கிறேன். யார யாரை வச்சுக்கிறதா?
இருமா
யாரை வச்சுக்கிற?
ஏம்மா, எல்லா குழந்தை எத்தனை மாசத்துல பிறக்கும்?
பத்து மாசத்துல பிறக்கும்.
இவனுக்கு குழந்தை கூட ஒன்பது மாசத்துல பிறந்துச்சு.
ஃபேவரட் நம்பர் போலகுது.
குறை மாசத்துல மா நான் திரும்ப நானே ஒரு குறை மாசம், எனக்கு பிறந்தது ஒரு குறை மாசம்.
நீ டேய் விட்டு விடா விட்டு விடா. ஏய் இன்னொரு வாட்டி இந்த மேடையோட ஒன்பதுன்ற வார்த்தை நீ விட்டுடணும். நீ வேற எங்கனா போய் ஒன்பது பேசுனாங்காட்டியும் அறுத்துருவேன் நானு.
நான் இருக்கிற உண்மை தான் நான் சொல்றேன்.
டேய் என்ன இருக்கிற உண்மை சொன்ன?
மா, எனக்கு நான் மசாஜ் பண்றியா?
போடா
உன்னா கூட வேணா செஞ்சுக்கிறேன். ஆரம்பத்துல இருந்து எனக்கு எனக்கு கூட பண்ண மாட்டேங்கிற பத்தியா?
போடான்ற.
சேடாங்க.
உள்ள வந்து நான் பண்றியா?
போ வர போ.
உள்ள வந்து பார்க்க மாட்டாங்க. நாடகம் முடிச்சுட்டு வேன்ல போவாங்க பாரு. போற வழியில காடா தங்குது. கொஞ்ச நேரம் நிறுத்தி நாங்க வெயிட் பண்றோம்.
என்னத்துக்கு?
வாமா இன்டர்வல் கிண்டல் கூடாது.
ஏய் போடா புள்ள.
உள்ள போட்டா உள்ள போருமா, நீ திறந்தா பூடு.
இல்ல போ.
நீ உள்ள வாடா, காட்டு பண்ணி வெளியே வரப்போ.
ஏய், காட்டு பண்ணி வெளியே வர லைன் வச்சு சாவச்சிடலாம். குட்டி பால் வச்சு சாப்பிடலாம்.
என்ன இது? ஏன் காதுல வருவார் வருவார் பார்த்துட்டு கொண்டிருக்கிறேன். இன்னமும் ஆள காணவில்லை. வரட்டை எதிர்பார்க்கிறேன்.
போட பள்ளியறை நான் தானே பாலிதர பள்ளியறை நான் தானே பாலிதர உந்தேனே கவி போல் காதலை கவி தர வந்தேனே கற்றுக்குரு தன்னானே கன்னி மகன் உன்னாலே என்னவோ என்னவோ இன்பங்களை தந்தாய்.
அக்கா.
உனக்கு எனக்கு நெருக்கம் உனக்கு வரைக்கும் உண்மைதானே தன்னை சேர்ந்தது, உங்கள் இள நெஞ்சம் என்னை சேர்ந்தது.
ஆயிட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் தும்பிட்டாங்க. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி.
அத்தான், உங்களை பார்த்த உடனே ஏன் மனமே மாறிவிட்டது.
மோகனா, எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில ரோசா.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவ போல மணிய போல.
மொத்த கவுத்தி அம்மால போலே தேவடியா அம்மால எனக்கு கவுத்தி.
வா, அக்கா வயசுல.